DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். அற்புதமான இந்த பொழுதிலே நல்லவர்களுக்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி. உளவியலிலே இந்த மனசாட்சி ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. அப்ப மனசாட்சி என்றால் என்ன பாருங்க, அதுக்கு ஒரு விளக்கம் ஒரு ஆய்வாளர் சொல்கிறார். சுயாதீனம், சுய விளக்கம், ஆத்ம ஞானம் என்பவற்றை புரிந்து கொள்கின்ற ஆற்றல். அப்ப அதை மிக எளிமையாக பார்த்தீர்களானால், சிறந்த வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்கு உள்ளார்ந்த விதமாக வழிப்படுத்துகின்ற உணர்வின் வெளிப்பாடு மனச்சாட்சி எனப்படும். பாருங்க, என்னுடைய உண்மையான நிலையை எடுத்து சொல்வதற்கு மனதுக்குள்ள இருக்கிற சாட்சி மனச்சாட்சி எனப்படும். அப்ப நாங்கள் எல்லோரும் மனச்சாட்சி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்கிறோம். எல்லாருக்கும் மனச்சாட்சி இருக்கிறது. ஆக ஒருவர் நல்ல செயற்பாடுகளை செய்கின்ற பொழுது அந்த மனச்சாட்சி மகிழ்ச்சி அடையும், நல்லது என்று சொல்லி சந்தோஷம் அடையும். அதே நேரத்திலே ஒருவர் தீய செயல்களை செய்கின்ற பொழுது அந்த மனச்சாட்சி வேதனைப்படும். அது சொல்லும், நீ தீய செயல்களை செய்கிறாய், இது உனக்கு கூடாது, எதிர்காலத்தில் இது உனக்கு தீய விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவருக்குள்ளே இருக்கின்ற அந்த மனச்சாட்சி எடுத்து சொல்லும். அப்ப நீங்கள் பார்த்தீர்களானால் மிக உயர்ந்த சுய மதிப்பீடு இந்த மனச்சாட்சி என்ற எண்ணக்கருவினூடாக வருகிறது. ஆக நான் செய்வது சரியா பிழையா, நான் பிழை செய்தால் என்ன செய்ய வேண்டும், போய் மன்னிப்பு கேட்க வேண்டும், நான் தவறை உணர்ந்து கொண்டேன், அது ஒரு நல்ல விஷயம். ஆக இந்த மிக முக்கியமான மனச்சாட்சியின்படி நடக்கின்ற பண்பை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். எது சரி, எது பிழை, எது நன்மை தரும், எது தவறானது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என உள்ளார்ந்த ரீதியில் சிந்தித்து செயற்பட வைக்கின்ற ஒரு செயலாற்றுகையாக இந்த மனச்சாட்சி இருக்கின்றது. ஆகவே சொல்வார்கள், ஒருவர் தவறு செய்து விட்டாலும் அந்த மனச்சாட்சி குத்தி கொண்டே இருக்கும். அப்ப ஒருவர் அப்ப இறை சாட்சி, அடுத்தது மனச்சாட்சி, இது ரெண்டும் தான் மனிதனை சரியாக வழிப்படுத்துகின்றது.
ஆகவே இந்த மனச்சாட்சியின்படி நடப்பதற்கான பயிற்சிகளை, வலுவூட்டல்களை, விழிப்புணர்வுகளை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் மனிதர்களுக்கும் மக்களுக்கும் வழங்க வேண்டும். ஆக இந்த நேர்மையாக இருத்தல், மற்றவர்களுக்கு உதவி செய்தல், நம்பிக்கையானவர்களாக இருத்தல், சரியானதை செய்தல், சரியானதை செய்கிறன்னு துணிவாக செய்தல், தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுதல், சமூக சேவை, தொண்டு செய்தல், இவையெல்லாம் சரியான மனச்சாட்சி உள்ளவர்களுக்கு வெற்றியாக அமையும். சரியான மனச்சாட்சியுடன் நடப்பவர்களுக்கு வெற்றியாக அமையும். ஆனால் அந்த மனச்சாட்சிக்கு புறம்பாக செயலாற்றுபவர்கள் அவர்களுக்கு நல்ல காரியங்கள் நடப்பது தடைப்படும். அப்ப நீ எது செய்கிறாயோ அது திரும்பி உனக்கு வரும். நீ எது நினைக்கிறாயோ அது நடக்கும். அப்ப நீ தீமையை நினைத்தால், தீமையை செய்தால் அது உனக்கு பாதகமாக வரும் என்பதை இந்த மனச்சாட்சி உறுத்தி சொல்லும். ஆகவே நாங்கள் எங்களுடைய மனச்சாட்சியின்படி நடந்து நன்மைகள் செய்வோம். நன்றி, வணக்கம்.